ஓம் சரவணபவ. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தா என்று சொல்ல கலங்கிடமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவாருக்கு மேவ வராதே வினை. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய பதிவானதுன்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய முருகப்பெருமானுடைய முக்கிய தினங்களான பங்குனி உத்திரம் அன்று எப்படி நாம் விரதத்தை அனுஷ்டிப்பது, அது மட்டும் இல்லாமல் இந்த விரத நாட்களில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான 6 விஷயங்கள். இந்த விஷயங்களை அன்றைய தினம் நாம் செய்யும் பட்சத்தில் முருகப்பெருமானுடைய அருளை நாம் முழுமையாக பெறலாம். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு நாம் பாராயணம் பண்ண வேண்டிய பாடல்கள் பற்றியும் இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக பங்குனி உத்திரம் அப்படின்னாலே முருகப்பெருமானுக்கு உரிய தினங்கள்ல இதுவும் ஒன்று. முருகப்பெருமானுக்கு கிருத்திகை நட்சத்திரம் ரொம்ப விசேஷமானது. அது போல பூச நட்சத்திரமும் விசேஷம் சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப விமர்சையா பக்தர்களால கொண்டாடப்படுது. இந்த நாள்ல தான் பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து முருகப்பெருமானுக்காக அவர்களுடைய நேர்த்தி கடன்களை எல்லாத்தையுமே அந்த நாள்ல நிறைவு செய்வாங்க. காவடி எடுக்கிறது, பால் குடம் எடுப்பது, வேல் குத்துவது, அலகு குத்துவதுன்னு இது போல பல வேண்டுதல்களை அன்றைய தினம் பக்தர்களா எல்லாருமே வந்து அதை செய்வாங்க. இந்த பங்குனி உத்திரம் ஏன் இவ்வளோ சிறப்பாக கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான தெய்வங்கள் அனைவருக்கும் வந்து திருமணமான நாளாக இந்த பங்குனி உத்திரம் வந்து இருக்கிறது. சிவன், பார்வதி, முருகன், தெய்வானை, ஸ்ரீராமர், சீதா தேவி இவங்களுக்கு திருமணங்கள் நடைபெற்ற நாளாக இந்த பங்குனி உத்திரமானது கருதப்படுது. ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் ஸ்ரீரங்கநாதருடைய திருவடிகளை சென்று ஐக்கியமானதும் இந்த பங்குனி உத்திர திருநாள் தான் அப்படின்னு புராணங்கள் நமக்கு இவ்வளோ சிறப்பாக வந்து எடுத்துரைக்குது. அதனால பங்குனி உத்திரம் அன்னைக்கு இந்த தெய்வங்களையும் நம்ம வழிபட்டால் நம்மளுடைய வாழ்க்கையானது இனிமையாகவே அமையும். சில பேருக்கு திருமண வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாகவே இருக்காது. அந்த மாதிரி திருமணம் ஆகியும் மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் கூட இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். நீண்ட நாட்களா திருமணத்திற்காக வரன் தேடிக்கொண்டே இருக்கிறோம், ஜாதக ரீதியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா கூட அந்த நாள்ல விரதம் இருந்து நாம வழிபாடுகளை செய்யலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை ஐயன் கிட்ட மனதார அன்னைக்கு விரதம் இருந்து நாம வழிபாடுகளை செய்யலாம். இப்போ 2025ஆம் ஆண்டு இந்த பங்குனி உத்திரம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வந்திருக்கு. ஏப்ரல் 10ஆம் தேதியே பகல் 2:07 மணிக்கு துவங்கி 11ஆம் தேதி மாலை 4:11 மணி வரை மட்டுமே இந்த நட்சத்திரமானது இருக்கு.
சில சமயங்கள்ல இது இரண்டுமே வந்து ஒன்று கூடி வரும், இல்லைன்னா வந்து ரெண்டு பட்டும் வரும். அதனால எந்த பிரச்சனையுமே இல்லை. நமக்கு வந்து உத்தர நட்சத்திரம் வந்து முக்கியமானதாக இருக்கு அப்படிங்கிறதுனால நாம உத்தர நட்சத்திரம் அன்னைக்கே வந்து விரதத்தை வந்து ஆரம்பிக்கலாம். இந்த பௌர்ணமி திதி எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி காலை 4:13 மணிக்கு துவங்கி 13ஆம் தேதி காலை 6:03 மணி வரைக்குமே இந்த பௌர்ணமி திதியானது இருக்கு. அதன் அடிப்படையில் நாம நட்சத்திரத்தை தான் வந்து கணக்கு வச்சுக்கணும். 11ஆம் தேதியே நம்ம உத்திரம் நட்சத்திரமாக கணக்கெடுத்துக்கொண்டு இந்த விரதத்தை வந்து நம்ம கடைபிடிக்கலாம். இதுல 6 விஷயங்கள் நம்ம செய்தோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த ஐயனுடைய அருள் நம்ம எல்லாருக்குமே கிடைக்குங்க. அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஆலய தரிசனம் செய்யணும். கண்டிப்பா அன்னைக்கு கோவில்ல போய் முருகப்பெருமான தரிசனம் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச அளவிற்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. அது மட்டும் இல்லாம சில பேர் ரொம்ப கடுமையான விரதம் இருப்பீங்க. எனக்கு இந்த ஒரு வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறியே தீரணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி இருக்கிறவங்க அவருக்கு அன்றைய தினத்துல விமர்சையாக கொண்டாடக்கூடியதுன்னு பாத்தீங்கன்னா காவடி சுமத்தல். அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேண்டுதலை வச்சுட்டு கூட நீங்க காவடி சுமந்து அவரை வேண்டி நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். முடிந்தவர்கள் உங்களுக்கு ரொம்ப கடுமையான பிரச்சனை இருக்கு, அதனால எனக்கு உடனே அதற்கு பதில் கிடைக்கணும் அப்படின்னா இதை நீங்க செய்யலாம். அடுத்தபடியா என்னால கடுமையான விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க நீங்க அன்றைய பொழுதுல உணவை தவிர்த்து விட்டு பால் பழங்கள் மட்டுமே எடுத்துக்கொண்டு நீங்க விரதத்தை வந்து இருக்கலாம். அடுத்தபடியா ஐந்தாவதா பாத்தீங்கன்னா அன்னைய தினத்துல நீங்க கண்டிப்பா வந்து தானம் பண்ணுங்க. நீங்க எந்த பொருள் தானம் பண்ணாலும் அதற்கு பல மடங்கு பலன் அன்றைய தினத்துல செய்யக்கூடிய தானத்திற்கு வந்து கிடைக்கும். அடுத்தபடியா ஆறாவது விஷயம் பாத்தீங்கன்னா மந்திர ஜபம் பண்றது. அந்த அன்னைக்கு நீங்க என்ன மந்திரம் படிச்சாலும் சரி அதற்கு பலன் நிச்சயமா கிடைக்கும். அதனால உங்களுக்கு என்னென்னலாம் மந்திரங்கள் தெரியுமோ, முருகப்பெருமானுடைய மந்திரங்கள் நிறைய இருக்கு இல்லையா? இப்ப நமக்கு வேல்மாறல் இருக்கு, திருப்புகழ் இருக்கு, அதே போல கந்தசஷ்டி கவசம் இருக்கு, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி போன்ற பல பாடல்கள் வந்து இருக்கு. அதனால முடிந்த வரைக்கும் அன்றைய தினத்துல உங்களுக்கு என்னென்ன மந்திரங்கள் தெரியுதோ அது எல்லாத்தையுமே பாராயணம் பண்ணுங்க. அன்னைக்கு நீங்க கோவிலுக்கு அபிஷேக பொருள் வாங்கி கொடுக்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த 3 பொருள் வாங்கி கொடுங்க. பால், தயிர், தேன், இந்த 3 பொருளுமே வந்து குளிர்ச்சியை தரக்கூடியது. நாம தெய்வத்திற்காக அவர்கள் மனம் குளிரும்படி இந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமா நம்மளுடைய கர்மாக்கள் வந்து குறையுமா. நாம பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கும் மறுபிறவி இல்லாத ஒரு நிலை ஏற்படுவதற்கும் நிச்சயமாக இந்த பொருள் வந்து நமக்கு கட்டாயமா கை கொடுக்கும். அதனால இந்த 3 பொருள் வாங்கி கொடுங்க. முருகப்பெருமானுக்கு பிடித்தமான செவ்வரளி மலர்கள் வாங்கி கொடுங்க.
முடிஞ்ச வரைக்கும் கோவிலுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா வீட்டிலிருந்து நீங்கள் தயிர் சாதம் நெய்வேத்தியமாக எடுத்துன்னு போயிட்டு அங்கே கோவிலில் படைச்சிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் கொடுங்க. ஏன்னா இந்த கோடை காலத்தில் நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு தானமானது மற்றவர்களுடைய மனம் குளிரும்படியாக இருக்கும் பொழுது நிச்சயமாக நம்ம வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும். ஐயனுடைய அருளுமே நமக்கு கிடைக்கும். இப்போது நான் கோவிலுக்கே போக முடியல, நான் வீட்டில இருந்து தான் பூஜை பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக அன்னைக்கு காலையிலேயே எழுந்ததும் குளிச்சுட்டு நீங்கள் பூஜை அறையில் முருகருக்காக ஒரு விளக்கொன்று ஏற்றி வச்சு உங்கள் விரதத்தை வந்து தொடர்ந்துக்கோங்க. நீங்கள் தொடங்கிட்டு அன்னைய நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா முருகர் பெருமானுடைய சடாட்சர மந்திரமான ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. அதே மாதிரி கடுஞ்சொல் பேசாதீங்க. அந்த ஒரு நாள் விரதத்தை நீங்கள் கடுமையாக இருந்து நிச்சயமாக வந்து வேண்டி கேட்டீங்க அப்படின்னா அவர் கண்டிப்பாக அருள் புரியவார். அதே சமயத்தில் உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ அது எல்லாத்தையுமே அவன்கிட்ட வச்சுக்கோங்க. உங்கள் குழந்தைகள் நன்றாக பேசலையா, நன்றாக நடக்கலையா, நீங்கள் கண்டிப்பாக அவர்கிட்ட மனசை விட்டு சொல்லுங்க. என் குழந்தை நல்லபடியாக நடக்கணும், நன்றாக பேசணும், நன்றாக படிக்கணும்னு சொல்லி நீங்கள் நல்லபடியாக வேண்டிக்கோங்க. நிச்சயமாக அந்த குழந்தை வந்து நல்லபடியாக நடக்கும். வீட்டில் சிலை அல்லது வேல் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அன்னைக்கு வந்து அபிஷேகம் பண்ணுங்க. முருகப்பெருமானுக்கு அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் போடலாம், அல்லது நெய் தீபம் போடலாம், அல்லது 6 விளக்கு போட்டும் நீங்கள் தீபம் ஏற்றலாம். உங்களால் அன்னைக்கு என்ன பண்ண முடியுமோ அதை தாராளமாக நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட வேண்டி நீங்கள் செய்யுங்க. அதே போல் உங்கள் கோரிக்கையை என்ன அப்படிங்கிறத அவர்கிட்ட தெளிவாக சொல்லுங்கள். நாம் ஒரு விஷயத்த நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். தெளிவே இல்லாமல் எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்குறத காட்டிலும் இதுதான் வேணும்னு முடிவாக கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர் கொடுப்பாரு. ஏன்னா சில நேரத்தில் நாம் செய்கிற தவறு இது ஒன்று தான். எனக்கு எல்லாமே வேணும்னு கேட்குறோம், ஆனால் எதுவுமே நமக்கு கிடைக்காம இருக்கிறதுனால தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எனக்கு இதுதான் வேணும்னு வாயை திறந்து கேட்டால் மட்டும்தான் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வரக்கூடிய பங்குனி உத்திரம் அன்னைக்கு எல்லாருமே முருகப்பெருமானை வேண்டி அவன் அருளை பெறுவதற்கு நிச்சயமாக இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.